ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வந்து நம்ம நல்லா சாஃப்ட் சப்பாத்தி, பரோட்டா எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் நம்ம இன்னைக்கு சப்பாத்தி தான் சுட போகிறோம். சப்பாத்தியை பரோட்டா ஸ்டைலில் செய்யலாம் வாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து மெயின் வந்து நான் வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்துக்கிறேன். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு இது வந்து நல்ல சாதம் தான், சூடாக வடித்த சாதம். ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கிறேன். இந்த சாதத்தை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கூழாக அரைச்சிடணும் நைஸாக. இதுக்கு தண்ணி வந்து ஒரு கப்பு ஊற்றுறேன். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹாஃப் கப்பு ஊற்றினேன். அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கால் கப்பு ஊற்றிட்டேன். ஏன்னா மாவு வந்து நம்ம அதிகமாக சேர்க்கறதுனால கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி. இப்போ வந்து இதில் வந்து கோதுமை மாவு அரை கிலோ சேர்த்துருக்கேன். மைதா மாவு நம்ம ரைஸ் போட்டால் அதே கப்லேயே ஒரு கப்பு மைதா சேர்த்துருக்கேன். மைதா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்ச சாதத்தை இதில் ஊற்றியாச்சு. நல்லா நைஸாக கூழாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சாதத்தை இதில் ஊற்றி இதில் தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் வரப்போகுது. ரொம்ப நேரம் அழுத்தி அழுத்தி பிசையணுன்ற அவசியமே கிடையாது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அப்படியே வெறுமனையே பிசையணும். ஃபஸ்ட் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப மறுபடியும் மறுபடியும் நம்ம மாவு சேர்க்குற மாதிரி வரும். அரிசி இந்த சாதம் வந்து நம்ம அரைச்சி சேர்த்ததுனால அதிலே பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இதுலேயே நீங்கள் பிசைஞ்சு கொடுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து கொஞ்சம் லேசாக ஒரு கால் கப்பு தான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். கண்டிப்பாக ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம அந்த சப்பாத்திக்கு ஒரு சைடிஷ் செய்யணும் இல்லையா, அந்த சைடிஷ்ஷை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 5 முட்டையில் 2 ஸ்பூனு கடலை மாவு சேர்க்குறேன் நான். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து அதிகமாக ஆளுங்க வந்துட்டாங்க, திடீர்னு எதிர்பார்க்காத டைமில் முட்டை கம்மியாக இருக்குது, எப்படி இதை வச்சு மேனேஜ் பண்ணுறதுனா கண்டிப்பாக இந்த மெத்தடு யூஸ் ஆகும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். புது மெத்தடாக இருக்குது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
குழி பணியார சட்டி வச்சுருக்கேன் நான். இதில் நம்ம மிக்ஸ் பண்ண இந்த முட்டையை ஃபுல்லாக ரொம்ப வழியை ஊற்றிடாமல் ஆஃப் ஊற்றினா போதும். நான் வந்து ஃபஸ்ட்டு டைமு அதை ஃபுல்லாக ஊற்றின உடனே பொங்கி வெளியில் வந்துருச்சு. அதனால் ஆஃப் ஆஃப் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். செகண்ட் டைம் ஊற்றும் போது நான் ஆஃப் தான் ஊற்றினேன். பொங்கி மறுபடியும் அடுத்த குழிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருந்தது. ஃபுல்லாக இது வெந்ததுக்கு அப்புறமா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னா சூப்பராக வெந்துடும். இதை அப்படியே திருப்பி மறுபடியும் இன்னொரு சைடு வேக வச்சு இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு 3 ஷிஃப்ட்டு ஊற்றி எடுத்துக்கிட்டால் 5 முட்டை எனக்கு 3 ஷிஃப்ட்டு வந்தது. முட்டை பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சு. சரி, இது இருக்கட்டும் ஓரமாக, நம்ம கிரேவியை ரெடி பண்ணிக்கலாம். இதில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு இது வதங்கினதுக்கப்புறம் இதில் பொடிசாக நறுக்குன வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி 2 தக்காளி அரைச்சி ஊற்றிக்கிறேன் நான். அரைச்சி ஊற்றினா கிரேவியோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வேணுனாலும் பச்சை மிளகா போட்டுக்கலாம், வேணான்னா இது அதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் இஞ்சி பூண்டு மட்டும் நான் தட்டி சேர்க்குறேன். அதே மாதிரி நல்லா காரசாரமாக அந்த கரம் மசாலா ஸ்மெல்லோடு சாப்பிடுவாங்க அப்படின்னா இது தாளிக்கும் போது இந்த பட்டை லவங்கம் கிராம்பு அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. இப்போ நம்ம தக்காளி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றி சேர்த்தாச்சு. இந்த கிரேவிக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இல்லை வீட்டில் அரைச்சா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். உப்பு ஏற்கனவே நம்ம முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், இதுலேயும் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். இதில் அதிகமாகிடுச்சுன்னா முட்டையை போடும் போது அதில் இன்னும் உப்பு அதிகமாகிடும். இது வந்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக நான் வந்து சிக்கன் குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கொதி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா குழம்பு கொஞ்சம் ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கும். அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த முட்டையை இதில் சேர்க்கணும். இந்த முட்டையை சேர்த்து இதை ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் கொஞ்சம் கொதி வரட்டும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அந்த குழம்பு ஃபுல்லாக நல்லா அதில் ஊறி அது ஒரு திக்னஸ் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும். இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்கல. சிம்பிளான ஒரு மைல்டு ஸ்மெல்லோட செஞ்சுருக்கேன் நான் இந்த கிரேவி. அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா இந்த குழம்பு கூட நம்மளுக்கு தெரியாது.
ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கொதி வச்சா போதும். ஆற ஆற அந்த குழம்பு வந்து முட்டையை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடும். சூப்பராக நம்மளுக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது மறுபடியும் நம்ம சப்பாத்தியை உருட்டி எடுத்துக்கலாம். வீட்டில் பசிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் ஒரு 4 சப்பாத்தியை நான் உருட்டி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை எப்படி உருட்டுறது அப்படின்றத மட்டும் சொல்கிறேன் நான். எப்பயும் போல் நம்ம சப்பாத்தி இந்த மாதிரி திரட்டிட்டு இதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெயை வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே நம்ம மைதா இல்லை கோதுமை எது வேணாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மடிப்பு போட்டுட்டு மறுபடியும் இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவணும். மறுபடியும் அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு போடணும். மறுபடி அதே தான் திருப்பிட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு போடணும். ரெண்டு பக்கமாக போட்டு இது பண்ணிவிட்டு திரட்டி விட்டுட்டு அழகாக நம்ம பொறுமையாக இதை தேய்ச்சி கொடுக்கணும். ரொம்ப அழுத்தி ரொம்ப நைஸாக தேய்ச்சிட வேண்டாம், ஒரு அளவுக்கு மீடியமாக தேய்ங்க போதும். இப்போ நான் பேன் வச்சுட்டேன். பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்ற வேணாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக அந்த பபுள்ஸ் மாதிரி வரும் பாருங்க, அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அதில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அழகாக புஸ்ஸுன்னு எழும்பி வரும். இது மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தடவி தடவி கொடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தடவி தடவி கொடுத்தா நல்லா சூப்பராக உள்ளே எல்லா பக்கமும் வெந்து வரும். ரெண்டு சைடும் போட்டு திருப்பி திருப்பி கொடுத்தாச்சு. இப்போ இதில் நான் இதுக்கு மேலே எண்ணெயை தடவிக்கிறேன். இதை அப்படியே மறுபடியும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இந்த சைடும் எண்ணெயை தடவிக்கலாம். எங்கள் வீட்லேயே இதை சாப்பிட்டுட்டு பரவாயில்லையே, எப்பயும் சாப்பிட்றத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதேன்னு சொன்னாங்க. எனக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்த ஐடியா தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ரைஸ் போட்டு செஞ்சது கிடையாது, சப்பாத்தி ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். நல்லா தான் வந்திருக்கு எனக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுத்து திருப்பி போடும்போதே தெரியுது. அது சைடில் கேப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ஸ் வந்ததுனால எலும்புல அந்த அளவுக்கு. ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி எடுத்து நல்லா நம்ம பரோட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர் வந்துடுச்சு பாருங்க.
எங்கேயாவது வேகாத மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான். பரோட்டா, சப்பாத்தி எப்படி வேணாலும் சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிச்சு காட்டுற உள்ளே பாருங்கள், எப்படி லேயர் லேயராக நம்ம எப்படி மடித்தோமோ அதே மாதிரி அழகாக சூப்பராக வந்திருக்கு. சாஃப்ட்டு சப்பாத்தி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Sowmiya ulagam channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி எப்படி இருக்குது, நீங்கள் சுட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Thank you, thanks for வாட்சிங். பாய்.